ஒரு ஊரில் ஒரு கிராமந்தான், ஆனால் கூட அதில் ஒரு அம்மா இருந்தாங்களாம். அவங்க வந்து ஒரு டாக்டர் அம்மா டாக்டர் அம்மா இருந்திருக்காங்க. அவங்க தான் மட்டும்தான் கிறிஸ்தவங்க, வேறு யாரும் கிறிஸ்தவங்களே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது எது எல்லா இடத்துக்கும் மருந்து கொடுப்பாங்க. ஆனால் அது ஜெபத்தோடு என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. இதை நீங்கள் ஜெபம் பண்ணி சாப்பிடுங்க, ஜெபமாயிரும். அந்த ஊரில் உள்ள ஆட்களுக்கெல்லாம் சரியான கோபம். என்ன நம்ம இது வரைக்கும் எத்தனை சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், எல்லாருக்கும் நோய் குணமாக தான் செய்யுது, ஆனாலும் இப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு உடனே இந்த அம்மாவை எப்படியாவது என்ன செய்யணும், குற்றம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். எங்கள் ஊரில் தண்ணி ஒரு கிணறு இருக்குது, எப்போதும் நல்ல கிணறு தான், நல்லா தண்ணி எப்போதும் இருக்கும், ஊற்று நல்லா என்ன செய்யும் இருக்கும். இப்போ என்ன செய்யலை, கொஞ்ச நாளாகவே அந்த கிணத்துல தண்ணியே இல்லை. ஆகையினால அந்த கிணத்துல தண்ணி என்ன செய்யணும், நீங்கள் உங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டு என்ன செய்யணும், கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் இருந்தாராம். அவருக்கு வந்து எப்போதும் கண்ணில் ஒரு நோய், அந்த கண் நோயை நீங்கள் என்ன செய்யணும், சுகமாக்கிறணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு பக்கம் சொன்னாலும் ஒரு பக்கம் ஒரு பயம். ஏன்னா எல்லா ஜனங்களையும் ஆண்டவருடைய வழி நடத்தணும்னு சொன்னால் இந்த அற்புதம் கட்டாயம் நடந்தே தீரணும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தாங்களாம். ஆனால் அந்த ஊர் ஆட்கள் சொன்னாங்களாம், ஏழு நாள் தான் உனக்கு தவணை, இந்த ஏழு நாளைக்குள்ளே நீங்கள் இந்த இதுக்குரியான காரியங்களை நீங்கள் இது பண்ணலன்னு சொன்னால் எங்கள் ஊரை விட்டே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த அம்மா ரொம்ப கடந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தாங்களாம். ஒரு நாள் ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும்போது கல்லை எடுத்து போடு அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் அவங்களுக்கு ஒரு வார்த்தை நினச்சிச்சாங்க கிடைச்சா, கல்லை எடுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்னது கல்லை எடுத்து போடு அப்படின்னு சொல்லி வருது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பழையபடி ஆண்டவர்கிட்ட என்ன செய்தாங்களாம், கேட்டாங்களாம். ஆண்டவரே இப்படி ஒரு இது வருதே என்ன செய்யுன்னு சொல்லிட்டு. அப்போ சொன்னாங்களாம், ஏற்கனவே அந்த கிணத்துல வீட்டில் தண்ணி வந்துடுச்சு, அந்த வீட்டில் ஒரு கல் என்ன செய்யிருக்கு, அடைச்சிக்கிட்டு இருக்கு, ஆகையினால அந்த கல்லை எடுத்து போட சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த ப இன்னும் க ரெண்டு இதுக்கும் ஒரே விடை தான், கல்லை எடுத்து போடு அப்படின்னு சொன்னால் என்னன்னு சொல்லி பார்த்தா, அந்த க கண் தெரியாத ஒரு ஒருத்தர் இருந்தாங்களா, அவங்களுக்கு இந்த க கண்ணில் என்ன இருந்திருக்கு, ஒரு கல் எப்படியா உள்ளே என்ன செய்யிருக்கு இருந்திருக்கு, அந்த கல்லை நீ எடுத்து அவங்களுக்கு கண் சரியாயிரும்னு சொன்னாங்க. உடனே அதே மாதிரி ஏழாவது நாள் அந்த ஆட்கள் வந்தோடனே சொன்னாங்கன்னா, அவங்க கிணத்துல அந்த ஊற்று இருக்கிற இடத்துல என்ன இருக்குது, ஒரு கல் அடைச்சிட்டு இருக்குது, பெரிய கல், அந்த கல்லை தூரம் அடி போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. என்னம்மா நாங்கள் எவ்வளோ நாள் இருந்திருக்கோம், ஒரு நாள் இப்படி இல்லை இல்லையா, நீங்கள் போய் செய்யுங்க, எங்கள் ஆண்டவர் சொன்னார் அப்படின்னு அந்த அம்மா டாக்டர் அம்மா சொன்னாங்க. இங்கே திறக்கவும் அப்படியே ஊற்று அப்படி பொங்கி அனுப்பிச்சிட்டான் வந்துட்டு த கண் அந்த கிணறுல முக்கால்வாசி தண்ணி அடிச்சிட்டு அப்படியே பெருகி பெருகி வந்துட்டான். எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக. அதே மாதிரி இந்த கண்ணில் நோயாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்தாங்களா, வந்து அவர் கிட்ட வர சொல்லி இப்படி இந்த பக்கத்தில் வச்சு இப்படி அழுத்தினோடனே உள்ளேருந்து உள்ள சின்ன கல் நினச்சிட்டு அந்த அந்த ஏற்கனவே அந்த கண்ணில் உள்ள அந்த கால்சியம்னால உள்ளே கல் உருவாக்கி இருந்திருக்கு. ஆகையினால தான் அந்த மக்கள் பிரச்சனையாக இருந்தது. உடனே எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம், நம்ம என்னெல்லாம் நினச்சோம் இப்படி அவங்க ஆண்டவர் சொல்லி கொடுத்துருக்காருன்னு சொல்லி அநேகர் இயேசுடையனால வழி நடத்தப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி நான் ஒரு இடத்துல வாசித்தேன். பாருங்கள் அருமையானவர்களே, அப்போ அந்த அம்மா ஆண்டவரை விசுவாசிக்கிறாங்க. ஜனங்களுக்கு எப்படினாலும் பயப்பட வேண்டிய சூழ்நிலை என்ன செய்யும், கட்டாயமாக வரும். அதில் வந்து ச நம்ம எவ்வளோதான் தைரியசாலின்னு சொன்னாலும் ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர்க்காரங்களை பகைச்சாச்சின்னு சொன்னாச்சுன்னா கட்டாயம் நமக்கு அதில் பிரச்சனை வரும்னு சொல்லி அந்த அம்மா எவ்வளோ தூரம் பயந்துருப்பாங்க பாருங்கள். எசேக்கியா ராஜா காலத்தில் இந்த அசரியா ராஜா அசீரிய ராஜாக்காக அவ்வளோ தூரம் பயந்தாங்க. ஆனாலும் அந்த என்ன செய்கிறாரு, திடன் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்றார் கர்த்தர் அவருக்கு ப நல்ல பதிலை கொடுக்குறார். உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் கஷ்டங்கள் இதெல்லாம் வந்திருக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது இந்த பகைஞர்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். அதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. நாம் ஆண்டவர்கிட்ட போய் நமக்கான பிரச்சனைகளை சொல்லணும்னு சொன்னால் ஆண்டவர் கட்டாயமாக நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நமக்கு தெரியும் இந்த எசேக்கியா ராஜா காலத்தில் என்ன நடந்ததுன்னு தெரியும். அப்படித்தானே? ஒரே நாள் ராத்திரியில் லட்சத்தி எண்பது எண்பத்தைந்தாவது வேற என்ன செய்யார், இவர் ஒரு சின்ன துரும்பு கூட எடுத்து போடல. தூதன் வந்து அவ்வளோ வரையும் வெட்டின்னு சொல்லிட்டான், போட்டு போயிட்டான். அருமையானவர்களே, ஆனபடினாலே நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் சரி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னு சொன்னால் உங்கள் நம்மை திடப்படுத்துகிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லையிலே சொல்லுங்கள். அல்லேலூயா.